H Raja விடுங்க, அந்த ஆளை பொறுத்த வரைக்கும் அவரெல்லாம் ரிட்டையர் ஆக வேண்டிய கேஸ். அவர் அவர் பாவம் திருப்பி இப்போ அண்ணாமலை போனனால அவருக்கு ஒரு சான்ஸு இப்போ தான் பேசிக்கிட்டே இருக்கார். அவரை பொறுத்தவரையில் ஒரு கவுன்சிலர் தேர்தலில் நின்று கூட ஜெயிக்க முடியாத ஒரு மக்கள் விரோதின்னு வைங்களேன். ஸோ அவர் சொல்கிறதுக்கெல்லாம் பதில் சொல்ல ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எனக்கு கொஞ்சம் அவர் பாஷையில் சொல்லணும்னு ஆசை. எனக்கு எனக்கு அந்த பாஷை வராது. கண்டிப்பாக ஒரு காலாவதியான ராஜா அவர், காலாவதியான யாராவது ஒரு ராணியோடு இருக்க வேண்டியவர் பொது இடத்திற்கு வந்து சொல்வது தேவையில்லாத விஷயம்.
E V K Elangovan உங்களை பத்தி ரொம்ப இதாக பேசியிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, எச் ராஜா ஓய்வு பெற வேண்டிய ஆளு, அவரை விடுங்க, அண்ணாமலை போன பிறகு வாய்ப்பு கிடைத்துள்ளது, கவுன்சிலர் தேர்தலில் கூட வெற்றி பெற முடியாத நபர், அவர் காலாவதியான ராஜா, காலாவதியான ராணியோடு இருக்கக்கூடியவர், பொது இடத்தில் சொல்வது தேவையில்லாத ஒன்று.
நான் சொல்கிறேன், E V K Elangovan என்னை விட பதினஞ்சு வயசு கூடினவர். வெக்கமே கிடையாதா அவருக்கு? ஈவேரா குடும்பம்னா அவர் இப்படியும் இருப்பாரா? என்ன பேச்சுங்க? Is minimum, yes, I am running sixty seven. What is the age of E V K Elangovan? பையன் இறந்ததுனால அந்த இடத்துல வந்து காலாவதியானவர் திருப்பியும் வந்து எம்எல்ஏ ஆகியிருக்கார். இவர் என்னையெல்லாம் பேசலாமா? கொஞ்சம் அவங்க மாதிரி இருக்கிறவங்க வாயை மூடிக்கிட்டு இருக்கிறது நல்லது. இல்லைன்னா they will be thoroughly exposed.